உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை.
சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
எஸ் சார், போன வாரம் வந்து நீங்க வேல்யூ இன்வெஸ்டிங் அண்ட் பிஹேவியரல் ஃபினான்ஸ்னு ஒரு புத்தகத்தை பத்தி நீங்க சொல்லியிருந்தீங்க.
ஆமா.
நம்ம நேயர்கள் நிறைய பேர் ரொம்ப ஆர்வமா நீங்க தமிழ்ல மொழிபெயர்க்கணுங்கிற கருத்துக்கள் வந்து சொல்லியிருந்தாங்க.
<laughs> நிச்சயம் முயற்சி எடுப்போம். எப்ப முடியும் தெரியல. இதுக்கு நேரம் அனுமதித்தால், இல்ல விகடன் குழுமத்துல நம்ம உட்கார்ந்து ஆசிரியர் குழுவோட பேசுவோம். அதுதான் ஒரே வழி. <laughs>
நிச்சயம் சார். அதே மாதிரி வழக்கம் போல ரொம்ப தெளிவா இருக்கு உங்களுடைய விளக்கம்ங்கிறது. உங்க சேவை எங்களுக்கு தேவை, அருமையான பதிவு சாருங்கிற நிறைய கமெண்ட் வந்து பார்க்க முடிஞ்சது சார்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி.
எஸ் சார், சில கேள்விகளும் வந்திருக்குங்க சார்.
சொல்லுங்க.
குறிப்பா அந்த ஃபண்ட் மேனேஜரை பத்தி போன வாரம் பேசியிருந்தோம். அது வந்து பாஸ்கர் நேயர் என்ன கேட்டிருக்காருன்னா, ஃபண்ட் மேனேஜருக்கான மினிமம் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கறத கேட்டிருக்காருங்க சார்.
அந்த மாதிரி அதாவது இருக்குன்னு சொல்லலாம், இல்லைன்னு சொல்லலாம். அந்த மாதிரி பொதுவாக வந்து ஃபண்ட் மேனேஜர்ஸ் வந்து அந்த காலத்துல 1990களில் இருந்து, அதுக்கு முன்னால யூடிஐ இருந்தா கூட தனியார் நிறுவனங்கள் வர ஆரம்பித்தது 90களின் துவக்கத்துல. அந்த 90களின் துவக்கத்துல இருந்து வந்த பெரும்பான்மையானவர்கள் எங்கிருந்து வந்தாங்கன்னா, ஏற்கனவே தேசியமயமாக்கப்பட்ட அல்லது பொதுத்துறை காப்பீட்டு நிறுவனங்கள்ல வந்து முதலீட்டு துறைன்னு ஒண்ணு இருக்கும், முதலீடு செய்வதற்காக. நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் என்னன்னா, அந்த பொதுத்துறை காப்பீட்டு நிறுவனங்களுக்கு வந்து பெரும்பாலும் இழப்புல தான் நடத்துறாங்க. பட் அவங்களுக்கு லாபம் வரும். எப்படி லாபம் வருது? நெட்டா நிகர லெவல்ல லாபம் வருது எப்படின்னா, பங்குச்சந்தை மூலதனமும் ட்ரெஷரி ஆபரேஷன் சொல்லுவாங்க, கடன் பத்திரங்கள், பங்குச்சந்தை, இதுல அவங்க செய்யக்கூடிய முதலீட்டில் வரக்கூடிய லாபத்தை வச்சுதான் அந்த நிறுவனத்தையே நடத்தக்கூடிய காலகட்டம் பல ஆண்டுகள் தொடர்ந்து இருந்தது. ஸோ அதை நிர்வகிக்கக்கூடிய பலரை வந்து இந்த தனியார் நிறுவனங்கள் அங்கிருந்து அப்படியே எடுத்துக்கிட்டு போனாங்க. அதற்கு பிறகு பட்டய கணக்காளர்கள், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி அது படித்தவர்கள், MBA finance படித்தவர்கள் அப்படின்னு வர துவங்கினார்கள். அதற்கு பிறகு இப்ப சார்ட்டர்ட் ஃபைனான்சியல் அனலிஸ்ட்னு இருக்கு, CFA அப்படின்னு. சார்ட்டர்ட் ஃபைனான்சியல் அனலிஸ்ட்ல வந்து 3 லெவல் இருக்கு, லெவல் 1, லெவல் 2, லெவல் 3ன்னு. இது முடித்தவர்கள், இதெல்லாம் வந்து ரிக்வயர்டு குவாலிஃபிகேஷனா கிடையாது. நிறைய பேர் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஃபண்ட் மேனேஜரா இருக்கிறதெல்லாம் பார்த்துருக்கேன். என்ன காரணம்னா, அவங்க வந்து ஆமா ஆட்டோமொபைல் துறையில ஒரு வேலை பார்த்த அனுபவம் இருக்கும் அவருக்கு.
ஓ. ம். ம்.
ஸோ அதை பத்தி அவருக்கு தரவா தெரியும், அதை பத்தி நாலேஜ் இருக்கும். ஸோ ஒரு ஈவில வந்து ஒரு பேட்டரியினுடைய இது எப்படி இருக்கும், அதனால என்னென்ன வந்து துறை வந்து இதுல பிரமாதமா வரும், இதெல்லாம் அவருக்கு நம்மளை விட நல்லா தெரியும். நிதித்துறை படித்தவரை விட அந்த தொழில்நுட்பம் தெரிந்தவருக்கு அதை பத்தி இன்னும் கூட அதிகமா தெரியும். ஸோ அப்படி சில நிறுவனங்கள்ல வந்து அந்த மாதிரி ஆட்கள் கூட இருக்கிறத பார்த்திருக்கேன். பட் அதை ஸ்டாண்டர்டைஸ் பண்றதுக்கான முயற்சிகள்ங்கிறது தொடர்ந்து நடந்துகிட்டு வருது. உதாரணமா பாத்தீங்கன்னா, இப்போ போர்ட்போலியோ NISM உடைய வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா, National Institute of Securities Market அவங்களுடைய வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா nism.ac.in இது போனீங்கன்னா அங்க இருக்குது NISM series 21B அப்படின்னு. இது வந்து போர்ட்போலியோ மேனேஜர் சர்டிபிகேஷன் எக்ஸாம் இருக்கு. PMS பண்றவங்க, ஃபண்ட் மேனேஜர்னு சொல்றது வந்து ஒரு குறிப்பிட்ட ஃபண்டை ஒரு சில ஃபண்ட்ஸை மேனேஜ் பண்றது, ஒரு போர்ட்போலியோவை மேனேஜ் பண்றது போர்ட்போலியோ மேனேஜர். அந்த போர்ட்போலியோ மேனேஜர்ஸுக்கான சர்டிபிகேஷன் எக்ஸாம் இது NISM நடத்துறாங்க. அதே மாதிரி வந்து ஆல்டர்னேட் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட்ஸ், அதுக்கு வந்து AIF fund மேனேஜர்ஸுக்குன்னு ஒரு NISM series 19 அப்படின்னு 19C அப்படின்னு ஒன்று இருக்கு. ஸோ இந்த மாதிரி சில சர்டிபிகேட் கோர்சஸ் இருக்கு. இதை மேண்டேட் பண்றாங்க. இதெல்லாம் படிச்சுட்டு வந்தா அதுக்குள்ள அந்த ஈகோ சிஸ்டத்துல என்டர் பண்றது ஈஸி. அதை தவிர ஒரு பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இன்வெஸ்ட்மெண்ட் அனலைஸ் பண்ணக்கூடிய அக்கௌண்டிங் நாலேஜ் அல்லது அந்த துறை சார்ந்த நாலேஜ் இருக்கணும் அதிகமா. அது அதோட ஒட்டி இந்த மாதிரியான குவாலிஃபிகேஷன்ஸ் இருந்ததுன்னா வரலாமே தவிர, நான் வந்து இப்ப இன்ஜினியரிங் முடிச்சுட்டா கூகுளுக்கு நான் எம்டி சிஇஓ ஆயிட முடியுமான்னா, ஏன்னா அவர் அப்படிதான் ஆயிருக்காரு. மெட்டலர்ஜி படிச்சுட்டு சிஇஓ ஆனாரு, நானும் மெட்டலர்ஜி படிச்சுட்டு சிஇஓ ஆக முடியுமாங்கிறதுக்கு அப்படி கிடையாது. நம்முடைய தகுதியை மெல்ல மெல்ல வளர்த்துக்கிறதும், ரிலேட்டடான பல விஷயங்களை நம்ம கத்துக்கிறதும், அதை நம்ம எக்ஸிபிட் பண்றது, நம்முடைய டேலண்ட்டை ப்ரூவ் பண்றது மூலமா தான் மேல வர முடியும். பட் என்ட்ரி லெவலுக்கு ஜென்ரலி ப்ரிஃபர்டு யார் யாருன்னு பாத்தீங்கன்னா சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸோ, சார்ட்டர்ட் ஃபைனான்சியல் அனலிஸ்டோ, சிபிஏ சர்டிஃபைட் பப்ளிக் அக்கௌண்டன்ட் கூட சில இடங்கள்ல எடுக்கிறாங்க. இந்த மாதிரியான கோர்சஸ் வச்சுதான் அவங்க வந்து மேல வர்றதை பார்த்திருக்கேன்.
எம்ஆங்கிற அக்கௌண்ட்ல இருந்து என்ன கேட்டிருக்காருன்னா சார், பங்குச்சந்தையை வந்து காலைல 9 மணிக்கு ஆரம்பிக்கணும், ஈவினிங் 5 வரைக்கும் வந்து நடக்கணும், அதே மாதிரி சனிக்கிழமையும் வந்து நடக்கணும். அப்படி நடந்ததுன்னா நாட்டுடைய வருமானம் வந்து அதிகமாகும்ல, ஏன் அந்த டைமிங்கை அந்த நாளை விட்டு வச்சிருக்கீங்கிற ஒரு ஆதங்கத்தை வந்து பதிவிட்டிருக்காரு. நிறைய பேர் லைக்கும் அதை போட்டிருக்காங்க.
ஓ, பங்குச்சந்தை ஏறும் பொழுது இந்த மாதிரி பொதுவா கேட்பாங்க, ஒரு நாள் சம்பாதிக்கிற வாய்ப்பு போயிடுச்சு அப்படின்னு. ஆனால் பங்குச்சந்தை இறங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த 6 மாசம் கழிச்சு இப்ப கேட்கறாங்கிறது ஆச்சரியமா இருக்கு. அதுல ஒரு ஒரு நல்ல எண்ணம், ஞாயிற்றுக்கிழமையை விட்டுட்டாரு, 7 நாள்னு சொல்லாம.
<laughs>
இது உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு இது என்னன்னா வந்து குவாலிட்டி ஆஃப் லைஃப் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த பங்குச்சந்தை முதலீட்டாளர்கள் வந்து அவங்களுக்கு எப்போ முதலீடு செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அப்போ வந்துட்டு போயிடுவாங்க. பட் அங்கு வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்கள், அந்த நிறுவனத்தை நடத்தக்கூடியவர்களுடைய பொழப்பு பாருங்க, பயங்கர ரிஸ்கான ஒரு துறை. எப்ப எவ்வளவு ஏறும், எவ்வளவு இறங்கும், அடி வாங்கும், அதுக்கு எவ்வளவு பணம் மார்ஜின் ரெடி பண்ணணும், எதுவுமே ஒரு சொல்ல முடியாத, ப்ரிடிக்ட் பண்ண முடியாத ஒரு துறை அது. அந்த துறையில வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் இருந்தது. இப்ப சில நாடுகள், கிழக்காசிய நாடுகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து காலையில ஒரு 2 மணி நேரம் திறந்துட்டு மத்தியானம் லஞ்சுக்கு அவங்க உணவு சாப்பிடணும் இல்லையா, பிரேக் கொடுத்துட்டு அப்புறம் திரும்ப மாலையில ஒரு 2 மணி நேரம் அப்படிலாம் வைக்கிற பங்கு சந்தைகள்லாம் இருக்கு. அதுக்கு ஏன்னா ஒர்க் லைஃப் பேலன்ஸ் அப்படின்னு சொல்றோம். ஒர்க் லைஃப் பேலன்ஸ்ங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இல்லைன்னா அவங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிடும். அவங்களை 24 மணி நேரம் இல்ல சார் 3 ஷிஃப்ட் போட்டு நீங்க காலையில ராத்திரி மத்தியானம் நடத்திக்கலாம்னா, இப்ப ஏற்கனவே கமாடிட்டிஸ் மார்க்கெட் அப்படிதான் இருக்கு. காலையில அதிகாலையில துவங்குற பங்கு கமாடிட்டிஸ் மார்க்கெட் நள்ளிரவு வரைக்கும் போகுது. கிட்டத்தட்ட 11 மணி அதுக்கு மேல கூட சில சமயங்கள்ல போறது முன்னால இருந்து பார்த்திருக்கேன்.
commodity மார்க்கெட்டுக்கு சாட்டர்டே சண்டே லீவுங்களா சார்? இல்லையாங்க சார்?
ஆமா, விடுமுறை தான், விடுமுறை தான்.
ஓகே. அன்னைக்கு மட்டும் உலகம் அமைதியா இருக்கும் சார்.
ஸோ பட் ஆனா <laughs> ஆமா, ஸோ அதனால இந்த ஒர்க் லைஃப் பேலன்ஸுங்கிறது ரொம்ப முக்கியம்.
கோல்டு விலை ஏறாம. <laughs> ம்.
அந்த துறையில் வேலை பார்ப்பவர்கள் ஹை டென்ஷனான ஒரு ஜாப்ல வேலை பார்க்கறாங்க. நிறைய தவறுகள் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. இன்அட்வர்டன்டா தெரிந்தே தவறுகள் நிறைய செய்வாங்க, அதை விட்டுருங்க. நீங்க தெரியாமல் செய்யறது நிறைய இருக்குது. ஸோ அவங்களுக்கு அந்த ஒரு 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 ரிலாக்ஸேஷன், ஒரு மைண்ட் பீஸ்ஃபுல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை, இப்படி பல விஷயங்களை கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இதெல்லாம் இப்படி பண்றாங்க. பட் ஆனால் போக போக, ஏன்னா இந்த பங்குச்சந்தை எப்படி இருந்ததுங்கிறத பார்க்கணும். நான் என்னுடைய கேரியரை துவங்கும் பொழுது மதியம் 12 மணிக்கு துவங்கி 3 மணிக்கு முடிஞ்சிடும். அவ்வளவுதான், 3 மணி நேரம் தான் பங்குச்சந்தை.
ஓ! 3 மணி நேரம் தான். Okay sir.
ஆமா, இன்ஃபேக்ட் எங்களுக்கு சாப்பாடு கட்டுச்சு கிடையாது, சாப்பிட முடியாது.
ம். ம்.
ஒரு 1000 பேர் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பெரிய அரங்குல போய் நாங்க வந்து உள்ள மூடிடுவாங்க. மாட்டு கொட்டாய்க்குள்ள அடைச்சு வச்ச மாதிரி நாங்க எல்லாம் இருப்போம். ஒரு 750 800 பேர் இருப்போம். கத்திக்கிட்டே இருக்கணும், சத்தமா கத்தி நம்ம கோயம்பேடு காய்கறி வியாபாரம் பண்ற மாதிரி தான் அதை கத்தி கத்தி நாங்க வந்து ஒரு பொருளை விற்கிறதுக்கோ ஒரு பங்கை விற்கிறதோ வாங்குறதோ செய்யணும்.
ம்.
அப்படித்தான் இருந்தது 90களின் துவக்க காலகட்டத்துல. மும்பை பங்குச்சந்தை, தென் சென்னை பங்குச்சந்தை, பல பங்குச்சந்தைகள், தேசிய பங்குச்சந்தை வர்ற வரைக்கும்.
அப்ப அப்ப அவ்வளவு கத்துனீங்கன்னா டயர்ட் ஆயிடுவீங்களே சார் 1 மணி நேரத்துல?
நிச்சயமா அதனாலதான் அது 3 மணி நேரம் வச்சிருந்தாங்க. 12ல இருந்து 3 மணின்னு வச்சிருந்தாங்க.
ம்.
அந்த 3 மணி நேரம் கழிச்சு வரும் பொழுது 2 விஷயம் இருக்கும். ஒண்ணு தொண்டை காலி ஆயிடும் கத்தி கத்தி. ரெண்டாவது வந்து மூட்டு வலி, இடுப்பு வலி வந்துடும். என்ன காரணம்னா அந்த 3 மணி நேரம் 3.5 மணி நேரம் நிக்கணும், உட்கார முடியாது.
ம்.
அங்க உள்ள சேரோ ஸ்டூலோ எதுவும் இருக்காது, நிக்கணும். நமக்கு சாதாரணமா தோணலாம் 3 மணி நேரம் தானே நிக்கிறதுல என்ன இருக்குன்னு. கிட்டத்தட்ட ஒரு 3.5 மணி நேரம்னு வச்சுங்களேன். 11:45 போயிடுவோம், 3:15 3:30 ஆயிடும் வெளியே வர்றதுக்கு. ஸோ அந்த 3.5 மணி நேரமும் நின்றுட்டு வந்து உட்காரும் பொழுது படபடபடன்னு எலும்பு உடையிற சத்தம் கேட்கும். அந்த அளவுக்கு இருந்ததுல இருந்து மாறி ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸ் வந்து 92க்கு 94 செபி வருது, அப்புறம் என்எஸ்சி வருது, அப்புறம் ஆன்லைன் ட்ரேடிங் வந்ததற்கு பிறகு humanly what is not possible machines can do. அப்ப அந்த டயத்தை இன்க்ரீஸ் பண்றாங்க.
ம்.
அப்படித்தான் இன்னைக்கு உள்ள இந்த 9:15 இருந்து 3:30 மணிங்கிறதும் 9ல இருந்து 4 மணி வரைக்கும் டோட்டலா மார்க்கெட் அப்படிங்கிறதும் வந்தது. இதுல கரன்சி இன்னும் 5 மணி வரைக்கும் இருக்குது. கமாடிட்டிஸ் வந்து நள்ளிரவு வரை இருக்கிறத நம்ம பாக்குறோம். ஏன்னா அது வந்து சர்வதேச சந்தைகளோடு லிங்க்ட் அப்படிங்கிறதுனால. அப்ப நம்ம மட்டும் லிங்க்ட் இல்லையானா இருக்கு. அதனால இண்டெக்ஸை மட்டும் கிஃப்ட் சிட்டில வந்து காலையில 7 மணிக்கு அதிகாலையில துவங்கிறது இல்லையா கிஃப்ட் சிட்டில. அதுல உடனே நம்ம இதை சொல்ல பயமா இருக்கு. என்னன்னா நம்ம சாமானிய முதலீட்டாளர், சாதாரண சிறு முதலீட்டாளர் உடனே கிஃப்ட் சிட்டில நான் எப்படி சார் ட்ரேட் பண்றதுன்னு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
அவ்வளவுலாம் நம்ம ஒரு வெறித்தனமா பங்குச்சந்தை பல நல்ல வாய்ப்புகளை தொடர்ந்து வழங்கிட்டு இருக்கு. நம்ம அதை ஒரு கவனமா எடுத்துக்கிட்டு ஒரு ரிலாக்ஸ்டா பண்ணாலே நம்ம நிதானமான முடிவு எடுத்து அதை லாபம் பார்க்க முடியும். 24 மணி நேரமும் கண்கொத்தி பாம்பா அதை பார்த்துக்கிட்டே நம்ம அதை பண்ணணுங்கிறதுக்கு இது ஒரு குதிரை பந்தயமோ அல்லது ஒரு பியூர்லி ஸ்பெகுலேட்டிவான அதுல ஸ்பெகுலேஷன் நடக்குதுங்கிறதுக்காக எல்லாத்தையும் நம்ம வந்து அதை ஸ்பெகுலேஷன் சொல்ல முடியாது. ஸோ முதலீட்டிற்கான ஒரு நல்ல ஒரு முதலீட்டை திரட்டுவதற்கு நிறுவனங்களுக்கும் முதலீட்டை பெருக்குவதற்கு முதலீட்டாளர்களுக்கும் இவங்க இரண்டு பேரையும் இணைப்பதற்கான ஒரு இடம் தான் அது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் போரும்னு நினைக்கிறேன். பட் நானும் நீங்களும் நினைக்கிறது இல்லை. போக போக இது வந்து காலம் அதிகப்படுத்தப்படும். 5 மணி ஆகலாம், 5:30 மணி ஆகலாம், அல்லது நள்ளிரவு வரை கூட போகலாம், சொல்ல முடியாது.
சார் நீங்க அந்த நேர்ல போயிட்டு இருந்தீங்கல்ல சார். அப்புறம் ஆன்லைன் வந்தோனே எப்படி சார் சந்தோஷப்பட்டீங்க நீங்க?
ஆமா,
எப்படி சார் இருந்தது உங்க உணர்வு?
நீங்க சொன்னா ஆச்சரியப்படுவீங்க. அப்ப எனக்கு ரொம்ப வயது ரொம்ப குறைவு.
ம்.
ஆனால் எனக்கு என்னுடைய சீனியர்ஸ், எனக்கு 20-30 ஆண்டுகள் சீனியர்ஸ், அப்ப அந்த காலத்துல 50 வயதுக்கு மேல இருக்கவங்க எல்லாருமே, 40 வயதுக்கு மேல இருக்கவங்க எல்லாம் என்கிட்ட சொன்னது, பங்குச்சந்தை இனிமே காலி, அதோட கதை முடிஞ்சு போச்சு, எல்லாத்தையும் கம்ப்யூட்டருக்கு கொண்டு போயிடுறாங்க, முதலீட்டாளர்கள்லாம் அவன் நேரம் வந்து பார்த்து நம்ம ஆபீஸ்ல உட்காந்து எல்லாம் ட்ரேட் பண்ணிட்டு போயிடுவான், நமக்கு என்ன வேலை, கம்ஃபர்டபுளா இல்லை அப்படின்னு நிறைய பேர் வந்து இந்த தொழிலை விட்டு, ஏன்னா அன்னைக்கு தேதிக்கு அது தொழில் இல்லை, அது ஒரு ப்ரொஃபஷன், அதை விட்டுட்டு வெளியே போயிட்டாங்க.
ம்.
ஓகே, இன்னைக்கு ஆனால் அதுல தங்கியவர்கள் வெகு குறைவு.
ம்.
அதை தாண்டி 90களை தாண்டி 30 ஆண்டுகளுக்கு பிறகு இன்னைக்கும் வந்து மார்க்கெட் இருக்கு. நாங்களும் நம்ம என்னை போன்றோரும் இருக்கோம். அதற்கு காரணம் அந்த என்னை பொறுத்த வரைக்கும் அந்த டெக்னாலஜி மாறி ஆன்லைன் ட்ரேடிங் வந்த உடனே இனிமே இடுப்பு வலி கிடையாது, 3 மணி நேரம் தான் கிடையாது, அதிக நேரத்தை வியாபாரம் பண்ணலாம், நிதானமா யோசிச்சு பண்ணலாம், கத்த வேண்டிய வேலை கிடையாது. இன்ஃபேக்ட் 700-800 பேர் இருக்கக்கூடிய இடத்துல வந்து காலை மிதிச்சிருவாங்க. இதுக்காக நம்ம ஸ்பெஷலா திக்கா ஷூ போட்டு போகணும். பேனாவை திறந்து வச்சுதான் அந்த வியாபாரம் தான் எழுதிக்குவாங்க, என்ன யார்கிட்ட வாங்கணும் யார்கிட்ட வித்தோங்கிறது. சட்டையெல்லாம் ஊதா கலர்ல பேனாவோட இதோட ஆயிடும். இதெல்லாம் தாண்டி ஒரு போருக்கு போயிட்டு வந்த மாதிரி இருக்கும் கிட்டத்தட்ட அந்த காலகட்டங்கள்ல.
<laughs> ம்.
அது ஒரு சுவாரஸ்யமா இருந்ததுங்கிறத மறுப்பதற்கு இல்லை. கல்லூரி காலங்கள் மாதிரி கல்லூரிக்கு போற மாதிரி அந்த முடிச்ச உடனே எல்லாரும் உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்கிறது, நடுவுல ஒரு டீ சாப்பிட போறது, இதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் இல்லாமல் இல்லை. எங்களை இந்த ஹாலுக்குள்ள இருக்க அந்த 700-800 பேரை வேடிக்கை பாக்குறதுக்கு சைட்ல ஒரு கேலரின்னு இருக்கும். அந்த கேலரிக்கு எங்கள்கிட்ட பாஸ் வாங்கிக்கிட்டு எங்களுடைய கிளைண்ட்ஸோ இன்வெஸ்டர்ஸோ எல்லாம் வந்து பார்ப்பாங்க என்ன உள்ள நடக்குதுன்னு. சத்தம் கேட்காது, ஏன்னா சவுண்ட் ப்ரூஃப்.
ம்.
பட் ஆனால் உள்ள நடக்கிறது பார்க்க முடியும் என்ன பண்றாங்கிறத. அப்படி எல்லாம் இருந்த ஒரு காலகட்டத்தில இருந்து இது வந்தது. எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் இந்த மாறுதலை நான் வரவேற்றேன். ஒளிவு மறைவற்ற தன்மையை கொண்டு வந்தது. அந்த அந்த அரங்கிற்குள் நாங்க என்ன விலைக்கு ஒரு பங்கு வாங்கணும் வித்தோம் முதலீட்டாளருக்கு தெரியாது.
ம்.
ஆனால் இன்னைக்கு எவ்வளவு ஒரு டிரான்ஸ்பரன்சி வந்திருக்கு பாருங்க.
ம்.
ஒரு தரகு நிறுவனமா ஒரு கிளையண்ட் ஒரு ஆர்டர் கொடுக்குறாருன்னா அதை நான் ரெக்கார்ட் பண்ணணும். அதற்கு பிறகு அதை நான் வந்து ஆர்டர் என்டர் பண்ணி எக்ஸிக்யூட் ஆன அடுத்த நிமிஷம் நான் அவர் கன்ஃபர்மேஷன் அனுப்ப வேண்டாம், தரகு நிறுவனம் அனுப்ப வேண்டியதில்லை. நேரடியாக அங்க சிஸ்டம்ல இருந்து அவருடைய SMS அவருடைய மொபைலுக்கு போயிடும், அவருடைய ஒரு இமெயில் வந்துடும். மாலையில வந்து கன்சாலிடேட்டடா ஒன்று வரும், என்ன விலைக்கு வர்த்தகமானது, எத்தனை மணிக்கு வர்த்தகமானது. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, BSE NSE ரெண்டு வெப்சைட்லயும் போய் அந்த ட்ரேட் நம்பரை போட்டு 5 நாட்களுக்கு அந்த டேட்டா வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். முன்பு இருந்தது இப்ப எப்படி மாறிடுச்சான்னு தெரியல. நாங்க சொல்றது உண்மையா பொய்யா அப்படிங்கறத அங்க வெரிஃபை பண்ணலாம். உண்மையிலேயே இது பங்குச்சந்தையில் நடந்தது, அந்த டிரான்சாக்சன் எத்தனை மணிக்கு நடந்தது, 10:33:32 அந்த டைட்டில் நடந்துச்சு.
ஓ!
ஆர்டர் எண் 10232, ட்ரேடு நடந்தது, ட்ரேட் எண் இது அப்படின்னு எல்லா விவரங்களும் அங்கு இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு ஒளிமுறைமற்ற தன்மை வந்த பொழுது என்னை போன்றோர் அதை வரவேற்றோம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. திறமையினால் மட்டுமே நம்ம பணம் பண்ணணுமே தவிர இந்த மாதிரியான ஒரு நான் டிரான்ஸ்பரன்சி, ஒரு ஒபேக் சிஸ்டத்துல பணம் பண்ணக்கூடாது அப்படிங்கறத நான் நிறைய பேர் உறுதியா இருந்தோம். என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு இனிமையான ஒரு நல்ல மாறுதலா இருந்தது. பாரிஸ் கார்னர்லேயே ஆஃபீஸ் இருக்கணுங்கிறதுல எங்களுக்கு இனிமேல் கட்டாயம் அங்க வண்டியை நிறுத்துறது கஷ்டம், பயணம் கஷ்டம், சாலைகளுக்குள் போறது கஷ்டம். இப்ப அதுல இருந்து வெளிவந்து, ஏன்னா கம்ப்யூட்டருங்கிறதுனால என்ன வேணாலும் பண்ணலாம். இன்னைக்கு வீட்டுல இருந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி ஆயிடுச்சு புரோக்கிங் ஆஃபீஸே. ஸோ பெரிய மாறுதல், அது மிகப்பெரிய மாறுதல்.
ம். சார் அங்கிருந்து இங்க வந்திருக்கோம் சார். இப்ப இதோட ஃபியூச்சர் என்னங்க சார்?
இதனுடைய ஃபியூச்சர் வந்து அன்னைக்கே ஹர்ஷத் மேத்தா எழுதினாரு. ஹர்ஷத் மேத்தா பல பிரச்சனைகளுக்கு காரணமானவராக இருந்தாலும் சில இதை தீர்க்க தரிசனமா சொன்னாரு. இந்த மாதிரி டெலிஃபோன் பூத் மாதிரி ரோட்டுக்கு ரோடு வந்துடும், அப்புறம் பாக்கெட்ல வந்துரும்னு எல்லாம் சொல்லியிருந்தார். அது மாதிரி இப்ப இன்னைக்கு எல்லாருக்குமே கையில வந்தாச்சு. நான் எதிர்பார்க்கறது வரக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த பல லேயர்ஸ்ங்கிறது குறைஞ்சு, ஏன்னா இப்ப தேசிய பங்குச்சந்தை, மும்பை பங்குச்சந்தைக்கு கீழே அதனுடைய உறுப்பினர்கள் இருக்காங்க, ட்ரேடிங் மெம்பர்ஸ், ஸ்டாக் புரோக்கர்ஸ் சொல்றோம். அவங்களுக்கு கீழே ஆத்தரைஸ்டு பர்சன்ட்னு சப் புரோக்கர்ஸ் மாதிரி இருக்காங்க, பிரான்ச்சைசிஸ் மாதிரி. அவங்களுக்கு கீழே கிளையன்ட்ஸ் இருக்காங்க. சில இடங்கள்ல கிளையன்ட்ஸ் நேரடியாக அந்த தரகு நிறுவனத்தோடு தொடர்பு கொள்கிறார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த ஆத்தரைஸ்டு பர்சன்ட் இந்த தரகு நிறுவனங்களுக்கான வேலை முடிஞ்சிருச்சுன்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு தேதியே கூட முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவர்கள் எந்த விதமான ஆலோசனையும் வழங்க முடியாது. ஆலோசனை வழங்கணும்னா அது தனி டிபார்ட்மெண்ட், அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரா இருக்கணும். செபியிடம் பதிவு பெற்ற NISM சர்டிபிகேட்டை கிளியர் பண்ண முதலீட்டு ஆலோசகரா இருந்தால்தான் ஆலோசனை சொல்ல முடியும். இல்லைன்னா நீங்க வெறும் பங்கு தரகர் தான், ஆன்லைன்ல மொபைல் ஆப்பை கொடுத்துட்டு உட்கார போறீங்க. அப்ப இதை ஏன் தேசிய பங்குச்சந்தையோ மும்பை பங்குச்சந்தையோ நேரடியாக பண்ண முடியாது? அந்த மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டு BSE டைரக்டா நீங்க கிளையண்ட் ஆர்டர் போடலாமே. எதுக்கு உங்களுக்கு வந்து இடைத்தரகர் தேவை, நடுவில் ஒரு ஆத்தரைஸ்டு பர்சனோ அல்லது ஒரு தரகர் நிறுவனமோ தேவை?
ம்.
ஸோ அந்த காலகட்டம் வந்து மாறிட்டு வருதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு நேரடியாகவே பங்குகளை வந்து முதலீட்டாளருடைய கணக்குக்கு மாற்றுவது, அல்லது பணத்தை மாற்றுறது இப்படிங்கிறதான் பேசுறாங்க. இதுல பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஒரு பகுதியை. ஸோ விரைவில் இல்லைன்னாலும், ஏன்னா அதுக்கு நிறைய ரெசிஸ்டன்ஸ் இருக்கும், இருக்கு எக்ஸிஸ்டிங் செட்டப்ல ஸ்டேட்டஸ் கோல கொஞ்சம் ப்ராப்ளம் வரும். பட் ஆனால் வரக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த இன்டர்மீடியேஷன்ங்கிறது ரொம்ப குறையும். ஆன்லைன் டெக்னாலஜியினுடைய பர்பஸே அதுதான். நிறைய பேர் ஒரு சின்ன முதலீட்டாளர் தேவை பொருளை வாங்குறவர், அவருக்கு நேரம் வந்து ஒரு சின்ன வியாபாரி, அவருக்கு மேல ஒரு பெரிய வியாபாரி, அவருக்கு மேல ஒரு சின்ன தரகர், அப்புறம் பெரிய தரகர் நகரத்துல, இப்படி ஒரு 7-8 பேர்கிட்ட ஒவ்வொருத்தட்டையும் ஒரு வெங்காயம் 100 ரூபான்னா 110 ஆகி 130 ஆகி 150 ஆகி 200க்கு வந்து சேரும் அஞ்சாவது ஆள்கிட்ட.
ம்.
அதை இன்டர்மீடியேஷனை குறைப்பதன் மூலமாக நேர்ல 100ல இருந்து 110 ஆக்க முடியுமா?
ம்.
இதுதான் டெக்னாலஜியினுடைய வேலை. அந்த டெக்னாலஜியினுடைய வேலை வந்து இன்னைக்கு தயாரா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நேரடியாக தேசிய பங்குச்சந்தையும் முதலீட்டாளர்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கான வசதிகள் இன்னைக்கே இருக்குன்னு நான் நினைக்கிறேன். பட் அது உடனடியாக செயல்படுத்த மாட்டார்கள். சில நடைமுறை சிக்கல்கள் இருக்கும். அதெல்லாம் தீர்வு கண்ட பிறகு அல்டிமேட்டா அது வந்துரும் நான்
ஃபைன் சார். உங்களுடைய அனுபவமும், இந்த டெக்னாலஜி பத்தி விஷயமும் ரொம்ப சூப்பரா இருந்தது.
நினைக்கிறேன்.
இன்ட்ரஸ்டிங்கா இருந்தது.
நிச்சயமா.
அடுத்து பாலாஜி என்ன கேட்டிருக்காருன்னா, இன்டர்நேஷனல் லெவல்ல வந்து தங்கம் விலை குறைஞ்சா கூட இங்க வந்து குறைக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா ஏத்துனா உடனடியா ஏத்திடுறாங்க. இந்தியாவுக்கு யார் ஃபிக்ஸ் பண்றது இந்த தங்கத்தோடைய விலையெல்லாங்கிறத கேட்டிருக்காருங்க சார்.
அவர் சொல்றதை நம்ம முழுமையும் மறுக்க முடியாது. அவ்வப்பொழுது சில காலகட்டங்கள்ல 1980ல இருந்து 2000 வரைக்கும் தங்கத்துடைய விலை தொடர்ந்து சர்வதேச சந்தைகள்ல இறக்கத்துல தான் இருந்தது. $700-800 இருந்து $290, $250 வரைக்கும் வந்துச்சு. அதாவது 3ல் 2 பங்கு காணாமல் போயிடுச்சு. பட் நம்ம ஊர் சந்தையில அவ்வளவு குறையல. இன்னும் சொல்ல போனா இடைப்பட்ட காலங்கள்ல ஏறவும் செஞ்சது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 2 காரணங்கள் அல்லது 3 காரணங்கள் சொல்லலாம். முதலாவது காரணம், நாம் வந்து நமக்கு தேவைப்படக்கூடிய தங்கம் முழுவதையும் அமெரிக்க டாலர் கொடுத்து தான் வாங்குறோம். தங்கத்தினுடைய விலை குறைஞ்சா கூட அமெரிக்க டாலருடைய மதிப்பு உயரும் பொழுது நம்ம அதிக ரூபாயை கொடுத்து டாலரை வாங்கி அந்த டாலரை கொடுத்து தங்கத்தை வாங்கும் பொழுது தங்கத்தினுடைய விலை மறைமுகமாக கூடுகிறது. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இல்லையா?
ம்.
இது ரெண்டாவது, இது முதல் காரணம். ரெண்டாவது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தங்கத்தை இந்தியாவுக்குள் வாங்கி கொண்டு வரும் பொழுது அதுக்கான இறக்குமதி தீர்வை இருக்கு இல்லையா? ஆயத்தீர்வை அல்லது கஸ்டம்ஸ் சுங்க வரி இருக்கு இல்லையா, அது இருக்கு, gst இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுனால அதனால ஒரு விலை வந்து சர்வதேச சந்தையினுடைய விலையை விட இங்கு அதிகமா இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அது குறையிற அளவுக்கு இது நேரடியாக குறையாது, ஒரு சேம் ரேஷியோல குறையாது, கொஞ்சம் குறையும். ரெண்டாவது. மூன்றாவது காரணம், இந்த விலை நிர்ணயிப்பவர்கள் அவங்க வந்து அந்தந்த ஊருக்கு ஊர் மாறுபடுகிறது. இப்போ மும்பைனா மும்பை புல்லியன் அசோசியேஷன் இருக்கும், அல்லது India bullion and jewellers association இருக்கு. அந்த மாதிரி சென்னையில உள்ள அசோசியேஷன் அவங்க அன்றாடம் வந்து கூடி இன்னைக்கு தங்கத்தினுடைய இருப்பு எப்படி இருக்கு, டிமாண்ட் எப்படி இருக்கு, சர்வதேச விலை எப்படி இருக்கு, இந்தியாவில் விலை எப்படி இருக்கு, ஸோ ஸ்டாக், இதெல்லாம் பல விஷயங்களை கருத்தில் எடுத்துக்கொண்டு அவங்களுக்குள்ள ஒரு தீர்மானத்திற்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னா கடைக்கு போனா சென்னை ரேட்டு, இந்த ரேட்டு, இந்த ரேட்லாம் போடுறாங்க. ஓகே, இன்னைக்கும் பல கடைகள்ல அந்த ரேட்டு இருந்துட்டு இருக்கிறத பாக்குறோம். எல்லாரும் MCX ரேட்டுக்கோ ஆன்லைன் ரேட்டோ அது முன்பேற வணிகத்துல உள்ள ரேட்டு, அதுக்கு வர்றதில்லை. ஸோ இது வந்து அதுல வந்து சில சமயங்கள்ல சில வேறுபாடுகள் இருக்கும். அது வந்து அவங்களுடைய பல நான் சொன்ன மாதிரியான பல காரணங்களால அந்த சிறு வேறுபாடுகள்ங்கிறது இருக்கும். ஆனா அது பெரிய வேறுபாடா இருக்காது, சின்ன வேறுபாடா தான் இருக்கும். முக்கியமான வேறுபாடுங்கிறது டாலருக்கு நிகரான ரூபாயினுடைய மாற்று விகிதம், அதற்கு அடுத்து இந்த டியூட்டி ஸ்ட்ரக்சர், இது ரெண்டு தான் மிகப்பெரிய இது. இதன் அடிப்படையில தான் இது வந்து இருக்கு. டிமாண்ட் அண்ட் சார், அல்டிமேட்டா டிமாண்ட் அண்ட் சப்ளை தான் தீர்மானம் பண்ணும். யாருமே வாங்கலைன்னா இவங்க என்ன விலை வேணாலும் வச்சுக்கிட்டுமே நின்றுமா? நிக்காது, விலை இறங்கித்தான் ஆகணும். அதே மாதிரி எல்லாருமே வாங்கிட்டே இருக்க வரைக்கும் அந்த விலை இறங்க போறதே கிடையாது. நீங்க என்ன விலை சொன்னாலும் வாங்கிட்டு இருப்பாங்கிறப்போ விலை ஏறிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ டிமாண்ட் அண்ட் சப்ளை தான் அதனுடைய இது அல்டிமேட்டா டிசைட் பண்றது. ஒரே நாள்ல ரெண்டு நாள்ல ஷார்ட் டேர்ம்ல அது வேற வேற விஷயங்கள் இருக்கலாம். பட் நீண்ட கால அடிப்படையில் டிமாண்ட்.
சச்சின் என்ன கேட்டிருக்காருன்னா சார், இதே கோல்டு சம்பந்தமா தான், இந்த கோல்டு ஜுவல்லரி எப்படி சார் விற்கிறது அப்படின்னு கைட் பண்ணுங்கன்னு கேட்டிருக்காரு. என்னன்னா இப்ப பேங்க்ல கோல்டு காயின்லாம் கொடுக்குறாங்க சார்.
ஆமா.
இப்ப கோல்டு ஜுவல்லரி நம்ம வாங்குற இடத்துலயே விற்கிறதா, இல்ல எங்க நம்ம வித்தா நல்லா லாபம் கிடைக்கும், கந்துவட்டிக்காரங்கிட்ட விற்கிறதா, இல்ல மார்வாடி கடையில விற்கிறதா, நிறைய பேர் கன்ஃபியூஷன் இருக்கு சார்.
கந்துவட்டிக்காரட்டையும் மார்வாடிட்டையும் விற்க வேண்டிய சூழல் அவருக்கு வரக்கூடாது, யாருக்குமே வரக்கூடாதுன்னு நம்ம வேண்டிக்குவோம்.
நிச்சயம் சார்.
பட் ஆனால் விற்கணும் ஒரு தங்கத்தை விற்கணும்னு கேட்கறதே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. பெரும்பாலான இந்தியர்கள் வந்து அப்படி யாரும் விற்கிறதே கிடையாது, விற்க மாட்டாங்க. வாங்கினா அடமானம் வைப்பாங்க, அவ்வளவுதான். வட்டி கடைக்கு வட்டி போகுமே தவிர அடமானம் வைக்கிறாங்க. அது வேற வழி இல்லாமல் மீட்க முடியாமல் அது அடமானத்துல ஏலம் போகலாம் சில பேருக்கு. பட் விற்கணும்னு போகும் பொழுது நீங்க ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம், 2011 தொடர்ந்து 2003 துவங்கி தங்கத்தினுடைய விலை அதிகரிச்சுக்கிட்டே இருந்தது, தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டு இருந்தது. அந்த காலகட்டத்துல முதல் முறையாக 2011-12 ஒரு சிலர் வந்து சென்னையில தங்கத்தை விற்க முயன்றார்கள். நிறைய பேர் ட்ரை பண்ணிருக்கலாம், அது செய்தியாக வெளிவரல. இது வந்து செய்தியாக வெளிவந்தது. எந்த கடைகளும் தங்கத்தை வாங்கி, டைம்ஸ் ஆஃப் இந்தியால ஒரு ஸ்டோரியை போட்டாங்க, எந்த கடைகளிலும் தங்கத்தை வாங்கிக்கிறது இல்ல, கேட்டா எங்களுக்கு இன்னைக்கு தேவையில்லைங்கிறாங்க, ரொம்ப போனா மாத்திக்கிங்க, அதை கொடுத்துட்டு நீங்க பொதுவா போய் கேளுங்க, எங்கேயாவது விற்கணும், ஏன் சார் விற்கிறீங்க, ஏறிக்கிட்டே இருக்கு, நீங்க அதை கொடுத்துட்டு வேற மாத்திக்கிங்க, உங்களுக்கு டிசைன் பிடிக்கலைன்னா. ஏன்னா நீங்க கொடுக்குறப்ப இங்க ஒரு கூலி சேதாரம், அங்க ஒரு கூலி சேதாரம், இதுல கழிவு அதுல கழிவு. ஸோ இதெல்லாம் இது வந்து இது வேற ஒரு மாதிரியான வியாபார ஒரு விஷயம். அது நம்ம அவங்களுக்கு தான் அதனுடைய நுவான்சஸ் தெரியும், நமக்கு தெரியாது. பட் வாங்க மாட்டாங்க பொதுவா விலை ரொம்ப அதிகமா இருக்கும் பொழுது. அதனால இது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம். இதுல குறிப்பா வங்கிகள், நான் ஜுவல்லர்ஸை கூட சொல்ல மாட்டேன். ஜுவல்லர்ஸ் நீங்க போனீங்கன்னா எந்த கடையில வாங்குனீங்களோ அந்த கடையில கொண்டு போய் கொடுத்தா பொதுவா வாங்கிக்கிறாங்க.
ஏன் வேற கடையில வாங்குறது இல்லை, அல்லது வாங்க மறுக்கிறாங்க, அல்லது தயங்குறாங்கிறதுக்கு கேள்விக்கான பதில் அவங்க தான் சொல்லணும். பட் பெரும்பாலும் நீங்க எந்த கடையில வாங்குறீங்களோ அந்த கடையில போய் கேட்டீங்கன்னா ஒண்ணு மாத்திக்க சொல்லுவாங்க. கட்டாயம் நீங்க விற்கணும்னு சொன்னா உங்க சூழ்நிலை புரிஞ்சுக்கிட்டா நல்ல ரொம்ப நாள் பழக்கமான ஆட்களா இருந்தா வாங்கிக்கிறாங்க. அதெல்லாம் வாங்காம எல்லாம் இல்லை. பட் நல்ல விலை, நம்ம நினைக்கிற விலை கிடைக்குமா, சந்தையில் இருக்கக்கூடிய விலை கிடைக்குமாங்கிறது தெரியாது. ஸோ இதை நம்ம பார்க்கணும். பட் இதுல ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம் என்னன்னா, வங்கிகள் வந்து தொடர்ந்து தங்கத்தை வித்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு அவங்களுக்கு சம்பந்தமே இல்லை. ஒரு ஜுவல்லர்னா ஒரு பாரம்பரியமா அவருடைய தாத்தா பாப்பா இவரு அதுல எத்தனை வருஷம் தொழில இருக்காங்க, அல்லது டைட்டா மிகப்பெரிய கார்பரேட் நிறுவனங்கள் அதுக்குள்ள அனுபவமிக்கவர்களை வச்சு அந்த தொழிலை நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இவங்களுக்கு என்ன அனுபவம் இருக்கு அந்த வங்கி ஊழியருக்கு? அவருக்கு வேறு சில விஷயங்கள்ல வந்து இருக்கு, நான் அதை மறுப்பதற்கு இல்லை. அதை தவிர்த்துட்டு அவங்க வந்து இப்ப மியூச்சுவல் ஃபண்ட் விற்கிறது, யூனிட் இன்சூரன்ஸ் ப்ராடக்ட் காப்பீடு விற்கிறது, அப்புறம் பங்குச்சந்தை பக்கம் அதுக்கான account, demat account, trading account open பண்ணுங்கிறது, அவங்களுக்கு சுத்தமா சம்மந்தமே இல்லாதது. அவங்களுடைய கோர் business க்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. தங்கத்தை வியாபாரம் பண்றது, தங்கத்தை பத்தி என்ன தெரியும்? 22 கேரட் தங்கமா 24 கேரட் உரசி பார்த்து சொல்ல தெரியுமா அவங்களுக்கு?
ம்.
ஆனா இதை பண்றது, இப்படி பண்ணதன் காரணமா தான் அவர்களுக்கு சம்பந்தமா இல்லாத business களை பூரா பண்ண நுழைந்ததுனாலதான், ஏன்னா அவங்களோட டேட்டா இருக்கான், இந்த டேட்டா வச்சுட்டு அதை லீவரேஜ் பண்றாங்களாம். அதன் காரணமாகத்தான் அவங்க சம்பந்தம் இல்லாத business எல்லாம் பண்ணதன் காரணமாக அவங்களுக்கு சம்பந்தமான business ல ஃபெயிலியர் ஆனாங்க.
ம். ம்.
எது குறைந்த வட்டிக்கு கடன் வாங்கி அதிக வட்டிக்கு கடன் கொடுத்து அந்த கடனை முறையாக மானிட்டர் பண்ணி வசூல் பண்ணி அந்த லாபத்துல சம்பளத்தை போட்டு செலவுகள் எழுதி மிச்சத்தை வந்து முதலீட்டாளருக்கு பிரிச்சு கொடுக்கணுங்கிறதுல இருந்து தவறுறதுக்கு காரணம் வந்து இதுதான் நான் முக்கியமா நான் நினைக்கிறேன்.
ம்.
சொல்லலாம் அதுலயும் லாபம் வருதே சார், அதை விடலாமான்னு, தப்பு இல்லை. பட் ஃபோக்கஸ் இங்க இருக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம்.
ம்.
அதை விற்கிற தங்கத்தை வாங்குறது இல்லை. நான் உதாரணமா கேட்கிறேன், ஒரு வங்கியில போய் நான் பணம் எடுக்கிறேன், 500 ரூபா கொடுக்குறாங்க என்கிட்ட கேஷ் ரொக்கமா, திருப்பி கொண்டு போய் கொடுத்தா வாங்கிக்கிறாங்கல்ல டெபாசிட் பண்ணா.
ம். ஆமாங்க.
அதே மாதிரி நீங்க தங்கத்தை விற்கும் பொழுது திருப்பி கொடுத்தா வாங்கிக்கணும்ல. நீங்க வித்த பொருளை நீங்களே வாங்கிக்கலைன்னா, இன்னும் சொல்ல போனா மோசம் ஒரு கட்டத்துல இப்ப எப்படின்னு தெரியல, அதை அடமானம் கூட வைக்க முடியாது.
ம்.
கேட்டா அது காயின், ஏன்னா ஜுவல் லோன் தானே.
ம்.
தங்க கோல்டு லோன்ங்கிறது கோல்டு லோன் கிடையாது, ஜுவல் லோன். அது ஜுவல்லா இருந்தா தான் கொடுப்பாங்க.
ம்.
இப்ப கூட இந்த RBI கொண்டு வந்திருக்க கைட்லைன்ல ஸ்பெசிஃபிக்கா மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஓகே, ஸோ அப்ப நீங்க கடனும் வாங்கி கொடுக்க மாட்டீங்க, அதை திருப்பியும் வாங்கிக்க மாட்டீங்க.
ம். ம். <unintelligible> சார்? காயின வைக்க முடியாதா சார்? அடமானம் வைக்க முடியாதுங்களா சார்?
அதுதான் ஒரிஜினல் ரூல். இப்ப எப்படின்னு எனக்கு தெரியாது, அதுதான் முன்னால.
ஓகே.
ஏன்னா அது வந்து it's jewel loan, ஜுவல்லுக்கு தானே நீங்க.
ம்.
அப்ப சில பேர் அதுக்கு வழிமுறை எல்லாம் சொல்லுவாங்க, காயின்ல ஒரு டாட், ஒரு சின்ன ஹோல் போட்டுருங்க சார், அது வந்து டாலர் அப்படின்னு எடுத்துக்கிறோம் அப்படிலாம் வந்து சொன்ன என்கிட்ட ஒருத்தர் வந்து வெளில வந்து சொன்னார், சார் இப்படிதான் சார் பண்றாங்க அப்படின்னாரு திருச்சியில ஒருத்தர்.
<laughs>
ஸோ இதெல்லாம் என்ன, இதெல்லாம் எது சார், நான் என்னோட சொந்தமான ஒரு பொருளை உங்கள்ட்ட வைக்கிறேன், மதிப்பான பொருள், இதுக்கு எதுக்கு நான் திருட்டுத்தனம் பண்ணணும், நீங்க ஏன் திருட்டுத்தனம் பண்ணணும்?
ம். ம்.
இதெல்லாம் இது அதனால இது வந்து இதனாலதான் பெரும்பாலான மக்கள் வந்து இப்ப நம்ம சொல்றது வந்து ஆன்லைன்ல நீங்க முதலீடுன்னு பார்த்தா நீங்க வந்து சாவரின் கோல்டு பாண்டோ அல்லது கோல்டு ETFO வாங்குன்னு சொல்றதுக்கான காரணம் முக்கியமா இதுதான். நீங்க ஆபரணம்னு வாங்கும் பொழுது வேற, முதலீடுங்கும் பொழுது இந்த பக்கம் வாங்கன்னு திரும்ப திரும்ப சொல்றதுக்கு இந்த மாதிரியான, நாளைக்கு நீங்க கோல்டு ETF வேண்டாம்னா அடுத்த நிமிஷம் வித்துட்டு 0.25% என்னவோ கழிச்சுட்டு உடனே கொடுத்துருவாங்க உங்களுக்கு.
ம்.
அவங்களுடைய தரகு கட்டணத்தை எடுத்துக்கிட்டு மினிமம் 10 பைசா 20 பைசா எடுத்துக்கிட்டு கொடுத்துருவாங்க, முடிஞ்சு போச்சு.
ம்.
நீங்க இங்க போனீங்கன்னா எவ்வளவு உங்களுக்கு சங்கடங்கள் அதெல்லாம் இருக்குது. கொஞ்சம் இது வந்து இன்னும் நெறிமுறை இன்னும் ஸ்ட்ராங்கா பண்ண வேண்டிய ஒரு விஷயம் தான்.
ஆமா, செய்கூலி சேதாரம் எவ்வளவோ இருக்கு சார். இருந்தா கூட தங்கம்னு சொல்றப்ப அது கையில இருந்தாதான் ஒரு பூரிப்புன்னு நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் சார் மக்கள், முதலீட்டாளர்கள்.
நல்ல தப்பு இல்ல, தப்பு இல்ல. அது வந்து ஜுவல்லரிக்கு நீங்க வச்சுக்கோங்க. ஆனா முதலீடுன்னு சொல்லி நம்மளை ஏமாத்திய கூடாது. முதலீடுன்னா விலை ஏறினா ரிலையன்ஸ் மட்டும் 10 ரூபாய் ஏறினா வித்துறீங்க, அது இதை மட்டும் விற்க மாட்டேங்கிறீங்க. அப்ப அது முதலீடு இல்லை இல்ல, அது ஒரு ஆர்வத்தின் காரணமாக ஒரு கலெக்ஷன், ஒரு பாதுகாப்பு, ஒரு சந்தோஷம், அதுக்கு வாங்குறது. அதுக்கு அது விலை மதிப்பு இல்லாதது. அதை போய் நம்ம முதலீடுன்னு சொல்லக்கூடாது. முதலீடுன்னா ஈவிரக்கம் இல்லாம அது நாளைக்கு அது ஒரு லாபத்தை கொடுக்குதுன்னா அந்த லாபத்தை பதிவு செய்து பணத்தை வெளியே எடுக்கணும். அதுதான் முதலீடு.
Correct sir. சிறப்புங்க சார். ரொம்ப டீட்டெயிலா பல கேள்விகளும் பதில் சொல்லியிருக்கோம்.
நிச்சயம். நன்றி.
மேலும் நிறைய கேள்விகள் கேளுங்க. வாய்ப்பு இருக்கப்பெல்லாம் நிச்சயம் வந்து சார் வந்து பதில் சொல்லுவார்.
நிச்சயம் பேசுவோம்.
நிச்சயம் சார். சார் ரொம்ப நன்றி சார். Thank you sir.
நன்றி, நன்றி.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.